எல்லாம் சாத்தியம். நான் உங்கள் சாத்தியம் சங்கர். உலகெங்கும் உள்ள Sun Astro TV நேயர்களுக்கு சாத்தியம் சங்கரின் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம 22 மே 2025 அன்று ராகு கேது பெயர்ச்சி இருக்கு. எல்லாத்துக்கும் தெரியும், நம்ம உலகெங்கும் உள்ள அனைவருக்குமே தெரியும் அது. இந்த ராகு கேது பெயர்ச்சியை எப்படி நம்ம வந்து எவ்வளோ பெரிய இடைஞ்சல்கள் இருந்தாலும் இடையூறுகள் இருந்தாலும் நம்ம ஒரு இறை வழிபாட்டின் மூலமா எப்படி நம்ம வந்து சிறப்பான பலனைகளையும் அதிர்ஷ்டம் தரும் அதிர்ஷ்டங்களையும் யோகங்களையும் எப்படி பெறுவது அப்படின்றதுக்காக இன்னைக்கு நம்ம 12 ராசிகளை பத்தி பார்க்க போறோம். அப்போ 12 ராசிகளுக்கும் ராகு கேது பெயர்ச்சியை அற்புதமாக்கும் அற்புத கோயில் அப்படின்ற வழிபாடை நம்ம எடுத்துக்கிறோம். ஸோ இந்த 12 ராசிகளுக்கும் அற்புதமான வழிபாடு அப்படின்னா அது திருவண்ணாமலை தாங்க. இப்போ நம்ம மேச ராசிக்காரங்க திருவண்ணாமலைக்கு பௌர்ணமி நாளிலோ அல்லது ஒரு வளர்பிறை நாட்களிலோ அல்லது அவர்களுடைய பிறந்த நட்சத்திரத்தை அன்னைக்கோ இல்லை அவங்க பிறந்த கரண அன்னைக்கோ அவங்க போயிட்டு வலம் வர்றது மிக சிறப்பை தருங்க. அடுத்து நம்ம ரிஷப ராசிக்கு பார்க்குறோங்க. ரிஷப ராசிக்கும் அவங்க பிறந்த நட்சத்திர நாளன்றோ அல்லது கரண நாளன்றோ இல்லை ஒரு பொதுவான பௌர்ணமி நாட்கள்லயோ அவங்க வந்து போயிட்டு கிரிவலம் வர்றது மிக சிறப்பான பலன்களை தருங்க. அதே மாதிரி நம்ம மிதுன ராசிக்கும் சொல்லிக்கலாங்க. மிதுன ராசிக்கும் அவங்க பிறந்த நட்சத்திரத்தன்றோ இல்லை அவங்க பிறந்த கர்ணத்து நாளன்றோ வந்து அவங்க போயிட்டு இறை வழிபாடு பண்றது, அந்த அஷ்ட திக்பாலர்களையும் வழிபாடு பண்றது மிகச்சிறந்த பலனை அவங்களுக்கு தருங்க. அதே மாதிரி கடகராசியும் நம்ம அவங்க பிறந்த நட்சத்திர நாளன்று இல்லை கரண நாளன்றோ அவங்க போயிட்டு இறை வழிபாடு பண்றது மிகப்பெரிய பலனை தருங்க. இப்ப நம்ம மேல சொன்ன எல்லா ராசிகளுக்குமே அவங்க வந்து அவங்களுடைய தாரா பலன்படியும் அவங்க வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பான பலனை தரும். நீங்க அதோட தாரா பலனையும் இணைச்சிக்கலாம். ஸோ அடுத்து நம்ம பார்க்க வேண்டியது கடக ராசிக்காரங்க. கடக ராசிக்காரங்களும் பார்த்தீங்கன்னா அவங்க நட்சத்திரத்து நாளன்றோ அல்லது அவங்களுடைய கர்ணநாதன் அவங்களுடைய கர்ணம் என்னவோ அந்த நாளன்றோ இல்லை அவங்க பிறந்த கிழமையோ இல்லை வந்து அவங்களுடைய தாராபலன் இரண்டாவது நட்சத்திரம் 4 அப்படின்னு சொல்றோம், 2 4 6 8ன்னு. ஸோ அவங்களுடைய தாராபலன் நட்சத்திரத்தை அன்னைக்கு அவங்க போயிட்டு வழிபாடு பண்றது மிகச்சிறந்த பலனை வந்து தருங்க. அற்புதமான கோயில் திருவண்ணாமலை திருக்கோயில். அடுத்து நம்ம சிம்ம ராசி பார்க்குறோம். சிம்ம ராசிக்காரங்களும் வந்து அவங்க பிறந்த நட்சத்திரத்தன்றோ அல்லது அந்த கரணநாதன் அன்றோ இல்லை அவங்க பிறந்த கிழமை அன்றோ இல்லைன்னா பார்த்தீங்கன்னா அவங்களுடைய தாராபலன் நட்சத்திரத்துல அவங்க தாராளமா வந்து திருவண்ணாமலைக்கு போய் கிரிவலம் வர்றது மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்குன்றதுல எந்த அளவுக்கும் சந்தேகம் இல்லைங்க. அடுத்ததா நம்ம Kanni ராசிக்காரங்களை பார்க்குறோம். Kanni ராசிக்காரங்களும் அவங்க பிறந்த நட்சத்திரத்தன்றோ அல்லது அவங்களுடைய கரணநாதன் அன்றோ இல்லை அவங்க பிறந்த கிழமையிலையோ இல்லை அவங்களுடைய தாராபலன்படியோ அவங்க வந்து என்ன பண்ணலாங்க, திருவண்ணாமலைக்கு போய் கிரிவலம் வர்றது, அந்த அஷ்ட திக்பாலர்களை வணங்குவது மிகப்பெரிய இன்னல்களை நீக்கி மிகப்பெரிய யோகத்தை கொடுக்குங்க Kanni ராசிக்காரர்களுக்கு. அடுத்து துலாம் ராசிக்காரர்களை பார்க்குறோம். துலாம் ராசிக்காரர்களும் என்ன பண்ணலாங்க, நிச்சயமா அவங்க அவங்களுடைய பிறந்த நட்சத்திரத்தை அன்னைக்கோ இல்லை அவங்களுடைய கர்ணநாதன் அன்றோ அல்லது அவங்களுடைய பிறந்த கிழமை அன்றோ இல்ல தாராபலன்படி அவங்க தாராபலன் நட்சத்திரத்தன்றோ போயிட்டு திருவண்ணாமலைக்கு கிரிவலம் வர்றதும் அஷ்ட திக்பாலர்களை வணங்குறதும் மிகப்பெரிய யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்குங்க. அடுத்து நம்ம விருச்சக ராசி பார்க்குறோம். காலபுருஷனுக்கு 8ஆம் இடம்ன்ற விருச்சக ராசி பார்க்குறோம். விருச்சக ராசிக்கு பார்த்தீங்கன்னா கடுமையான போராட்டத்துல இருந்திருப்பாங்க. இதுக்கு போன ராகு கேது பெயர்ச்சியில கடுமையான போராட்டத்துல இருந்திருப்பாங்க. இந்த ராகு கேது பெயர்ச்சியில அவங்க நிச்சயம் என்ன பண்ணலாங்க, திருவண்ணாமலைக்கு ஒரு முறை கிரிவலம் போறது, அவங்களுடைய பிறந்த நட்சத்திரத்தன்றோ அல்லது அவங்களுடைய பிறந்த கரணநாதன் அன்றோ அல்லது அவங்களுடைய பிறந்த கிழமை அன்றோ இல்லைன்னா அவங்க நட்சத்திரத்துக்கான தாராபலன் நட்சத்திரத்திலேயே அவங்க நிச்சயமா வந்து திருவண்ணாமலையை நோக்கி கிரிவலம் வர்றது மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை தருங்க. அடுத்ததா நம்ம தனுசு ராசியை பாக்குறோங்க. தனுசு ராசி அன்பர்களும் என்ன பண்ணலாங்கன்னா அவங்களும் அவங்க பிறந்த கிழமை என்றோ இல்ல நட்சத்திரத்தன்றோ இல்ல கரணநாதன் அன்றோ இல்ல தாராபலன்படியோ வந்து திருவண்ணாமலைக்கு சென்று ஒரு முறை என்ன பண்றாங்க, கிரிவலம் வந்து அஷ்ட திக்பாலர்களை வழிபடுறது வந்து அவங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தையும் பெரும் பாக்கியத்தையும் கொடுக்குங்க தனுசுக்கு. ஏன்னா ராகு வந்து கோச்சாரத்துல தனுசு பார்வையிடுறாரு இல்லையா, அற்புதமான யோகங்களை தனுசுக்கு கொடுக்க காத்திருக்கார் ராகு. அடுத்து நம்ம மகர ராசிக்காரங்களை பார்க்கலாங்க. மகர ராசிக்காரர்களும் திருவண்ணாமலைக்கு நிச்சயம் வழிபாடு மேற்கொள்வது மிக சிறப்பான பலனை தருங்க. அவங்களும் அவங்க பிறந்த நட்சத்திரத்தன்றோ இல்ல அவங்க பிறந்த கிழமை என்றோ இல்ல அவங்க பிறந்த கரணநாதத்திலேயோ அல்லது அவங்களுடைய தாராபலன் நட்சத்திரத்தின்படி அவங்க போய் இறை வழிபாடு செய்வது மிகப்பெரிய பலனை செய்யும் அப்படின்றதுல எந்த விதமான சந்தேகமும் இல்லைங்க. மிகப்பெரிய யோகத்தையும் செய்யும் மகரத்துக்கு. அடுத்து நம்ம பார்த்தீங்கன்னா கும்பராசிக்கு போறோங்க. கும்பராசி அன்பர்களும் அவங்க பிறந்த நட்சத்திரத்தன்றோ இல்ல அவங்க பிறந்த கரணநாதன் அன்றோ அல்லது அவங்களுடைய கிழமை என்றோ அவங்க பிறந்த கிழமை என்றோ இல்ல அவங்களுக்கான அந்த நட்சத்திரத்துக்கான தாராபலன் 2 4 6 8ன்னு சொல்ற இடத்துல நிச்சயமா அந்த தாராபலன் நட்சத்திரத்தை அன்று அவங்க போய் திருவண்ணாமலைக்கு கிரிவலம் சென்று அஷ்ட திக்பாலர்களை வணங்குது மிகப்பெரிய பலனை தருங்க. ராகு கேதுவால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை வந்து தவிர்த்து மிகப்பெரிய யோகங்களை செய்யுங்க. அதுதான் வந்து அற்புதமாக்கக்கூடிய ஒரு திருவண்ணாமலை திருக்கோயிலுங்க. அடுத்து பாத்தீங்கன்னா நீங்க நம்ம அடுத்து பார்க்க வேண்டிய ராசி பாத்தீங்கன்னா மீனராசிங்க. மீனராசி அன்பர்களும் வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து அவங்க திருவண்ணாமலைக்கு ஒரு முறை கிரிவலம் போறதும் ரொம்ப சிறப்பை தருங்க. அவங்களும் அவங்களோட பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கோ அல்லது அவங்க பிறந்த கரணநாதன் இருக்கக்கூடிய நாளன்றோ அல்லது அவங்கள பிறந்த கிழமையன்றோ இல்லை அவங்களுடைய தாராபலன் இருக்கக்கூடிய நட்சத்திரத்துல அவங்க வந்து போய் திருவண்ணாமலைக்கு போயிட்டு இறை மார்மாக கிரிவலம் வருவது மிகப்பெரிய யோகத்தை செய்யும். இந்த ராகு கேது பெயர்ச்சியில இந்த 18 மாதங்களுமே என்ன பண்ணுங்க, மிகப்பெரிய வளர்ச்சியும் பெரிய தன பிராப்தையும் பெரிய யோகங்களையும் வந்து கொடுக்குங்க. அதுக்குதான் வந்து ராகு பயிற்சியை வந்து அற்புதமாக்கும் கோயில் அப்படின்னா அது திருவண்ணாமலை தாங்க. ஏன்னா அஷ்ட திக்பாலர்கள் அங்கதான் இருக்காங்க. ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியா வந்து எந்த லிங்கத்தை வணங்கணுன்ற அந்த திக்பாலர்கள் லிங்கமும் வந்து திருவண்ணாமலையில தான் இருக்குங்க. அதனால ஒரு மனிதனுக்கு ஏற்படக்கூடிய சங்கடங்கள், பிரச்சனைகள், முன்ஜென்ம கர்ம வினைகள், ஜாதகத்துல வந்து அவங்களோட தசாபுத்தி சரியில்லாம இருக்கிற அமைப்பு, ஜாதகமே லக்னாதிபதி ராசி அதிபதி 6, 8, 12 மறைஞ்சிருக்கிற அமைப்பு, இப்படி எதுவா இருந்தாலும் திருவண்ணாமலைக்கு போய் அவங்க கிரிவலம் மேற்கொண்டாங்கன்னா நிச்சயமா அவங்களுக்கு மிகப்பெரிய பாக்கியம் கிடைக்குங்க. எல்லா யோகமும் கிடைக்குங்க. மிகப்பெரிய வளர்ச்சி அவங்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சியில கிடைக்கும். முன்ஜென்ம கர்ம வினைகள் குறைக்கப்படும் அப்படின்றதான் திருவண்ணாமலைய முக்கியமான ஒரு விஷயங்க. அடுத்ததா நம்ம கிரிவலம் வரும்போது கட்டாயம் நீங்க வந்து பஞ்சாட்சரம் மந்திரம் உபதேசம் அதை சொல்லிக்கிட்டே போகணுங்க. அப்பதான் உங்களுக்கு மிகப்பெரிய பிளஸிங் இருக்கும். நீங்க வந்து இறைவனை உள்முகமா உள்வாங்கி அற்புதமா நீங்க பிரேயர் பண்ணணுங்க. ஸோ ஏனா தானோன்னா வந்து கிரிவலம் போறது வந்து சரியில்லைங்க. நீங்க வந்து உள் வாங்கி, அதாவது இறைவனை உளமாற நினைத்து பஞ்சாட்சர மந்திரம் ஓம் நம சிவாய சிவாய நம அப்படின்னு நம்ம சொல்றோம் இல்லைங்களா, அந்த மந்திரத்தை நீங்க தொடர்ந்து என்ன பண்ணணுங்க, கிரிவல பாதம் மேற்கொண்டு தொடர்ந்து சொல்லிட்டே நீங்க கிரிவலம் வரணும். அஷ்ட திக்பாலர்களை கட்டாயம் நீங்க வணங்கணும். ஒவ்வொரு ராசிக்காரரும் அவங்கவுங்களுக்குரிய ராசியுடைய லிங்கத்துல நீங்க கண்டிப்பா என்ன பண்ணணுங்க, உங்களுடைய பெயர்ல நீங்க அர்ச்சனை பண்ணிக்கலாம். பண்ணும்போது உங்களுக்கு வந்து எல்லாமே வெற்றியாகும் என்பதுல எந்த அளவுக்கும் சந்தேகன்றது எதுவுமே இல்லைங்க. கண்டிப்பா உங்களுக்கு சிறப்பான காலமாகவும் பொன்னான காலமாகவும் இந்த ராகு கேது பெயர்ச்சி இருக்குன்றதுல எந்தவித சந்தேகமும் இல்லை. மிக்க நன்றி.